BSNL users இருந்தீங்கன்னா வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தரேன். அப்டேட் அப்படின்றதோட பிஎஸ்என்எல் இது வரைக்கும் மக்களுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரைவேட் டெலிகாம்ஸ் நிறைய இருக்கலாம், அதாவது ஏர்டெல் இருக்கலாம், அதுக்கப்புறம் ஜியோ, இப்போ புதுசாக வந்து ஜியோலாம் இருக்கலாம். பட் இருந்தாலுமே இவங்கெல்லாம் பண்ணாத சில விஷயங்கள் பிஎஸ்என்எல் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது பொதுத்துறை நிறுவனம் பிஎஸ்என்எல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத சில விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போதான் நீங்கள் வந்து யாராவது உங்களை கேட்பாங்கல்ல, இன்னுமா பிஎஸ்என்எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ நான் சொல்ற விஷயத்த பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஹை ஃபேமிலி, நான் தான் உங்களுக்கு கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலி நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. Always welcome. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வரைக்குமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து இன்னுமா பிஎஸ்என்எல் யூஸ் பண்ற அப்படின்ட்டு. பட் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்களேன், பிஎஸ்என்எல் எந்த இடத்துக்கு போனாலும் டவர் கிடைக்கும், டவர் ப்ராப்ளமே இருக்காது. இதுல இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, பிஎஸ்என்எலுக்கு மட்டும்தாங்க சொந்தமாவே டவர் இருந்தது. அந்த டவர்ல தான் இப்போ நம்ம ஜியோ தான் இப்போதைக்கு இருக்கிறதுல டாப் அப்படின்னு சொல்றோம். பட் ஜியோக்கு இப்போ வரைக்குமே சொந்தமா டவர்ஸ் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவங்க யூஸ் பண்றது எல்லாமே இந்த மாதிரி பிஎஸ்என்எல் டவர்ஸை வந்து வாடகைக்கு எடுத்து தான் இந்த கோடெல்லாம் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட பேண்ட் வித் அதை அதில் ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தான் வந்து அவங்களோட சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஏன் பிஎஸ்என்எல் இப்படி போச்சு அப்படின்னா, பொதுத்துறை நிறுவனம் கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாம இருந்தது. பட் இப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் நிறைய இடத்துல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபோர் ஜி முன்னாடி வீடியோலயே சொல்லியிருந்தேன். இப்போ ஃபோர் ஜி வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிட்டே இருக்கு. டோட்டலா இந்தியா ஃபுல்லா ஃபோர் ஜி இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா வேற லெவல்ல இருக்கும்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா compared with other telecom, for example எடுத்தீங்கன்னா ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் ஐடியா இவங்க கூடலாம் கம்பேர் பண்ணும்போது பிஎஸ்என்எல் வந்து ஒரு நல்லா வந்து, அதாவது என்ன சொல்றதுன்னா முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் டவர் எந்த இடத்துக்கு போனாலுமே கிடைக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ஃபோர் ஜி எல்லா இடத்துலையுமே லான்ச் ஆகி சிக்னல் எல்லா இடத்துலையுமே சூப்பராக கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா வேற லெவல்ல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டவர் வந்து சொந்தமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கு தான் சொல்லிட்டு இருந்தேன். அதை தான் எல்லாரும் யூஸ் பண்ணி அவங்க நெட்ஒர்க்கை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. பட் பிஎஸ்என்எல் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றது ஆல்ரெடி சொல்லிட்டேன். கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து கொஞ்சம் இல்லை. பட் இப்போ எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. Changes is not change of the world and லைஃப்ன்ற மாதிரி பிஎஸ்என்எல்க்கும் சேஞ்சஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள்ல சேஞ்சஸ் வந்து நல்லாவே வந்துடும். பட் ரொம்ப பொறுமையாக போகுது ஒரு ஒரு விஷயமும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜியோலாம் என்ன சொன்னாங்கன்னா ஃபைவ் ஜி நாங்கள் லான்ச் பண்ண போறோம்னு சொன்னாங்க. பட் இப்போ வந்து என்னன்னா அவங்க எல்லா இடத்துலையுமே ஃபைவ் ஜி லான்ச் பண்ணிட்டாங்க. பட் பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி போன வருஷமே லான்ச் பண்றதா இருந்தது. பட் இப்போ வரைக்குமே வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரோல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர எல்லா இடத்துலையுமே லான்ச் பண்ணல. அவங்க குறிப்பிட்ட டேட் ஃபிக்ஸ் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி இதுல முக்கியமான ப்ராப்ளம் என்னன்னா, பிஎஸ்என்எல் மட்டும்தான் உள்நாட்டிலேயே தயாரிச்ச எக்யூப்மெண்ட்ஸை வச்சு ஃபோர் ஜி, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஃபைவ் ஜி, அதாவது ஃபோர் ஜி ஃபுல்லாக ரோல் அவுட் பண்ணிட்டு லான்ச் பண்ணிட்டு ஃபைவ் ஜி வந்து வித்தின் சிக்ஸ் மந்த் இல்லைன்னா வந்து ஒன் இயர்க்குள்ளேயே லான்ச் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஜியோ, அதுக்கப்புறம் வோடஃபோன் ஐடியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்டெல், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி அவங்க வந்து அவங்களோட என்ன சொல்றது கஸ்டமர்ஸை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களோட சிக்னல்ஸ், அவங்களோட நெட்ஒர்க்கை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி. பட் பிஎஸ்என்எல் அப்படி கிடையாது. ஓகே, இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். என்ன தெரியுமா? அதாவது முன்னாடியே சொன்ன நிறைய டவர்ஸ் இருக்கிறது பிஎஸ்என்எலுக்கு மட்டும்தான். எல்லாருமே, அதாவது ப்ரைவேட் நெட்ஒர்க்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து என்ன அதில் வாடகைக்கு எடுத்து அவங்களோட பேண்ட்வித் அதில் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வந்து அவங்க பீப்புள்ஸ்க்கு வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? இந்த விஷயத்த வந்து நானே வந்து ஒரு யூடியூப் வீடியோல பிஎஸ்என்எல்ல வேலை செஞ்சவர், பிஎஸ்என்எல்ல இருக்கிற ஒரு தலைமை அதிகாரி வந்து இதை ஷேர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, அந்தமான் நிக்கோபர் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்தமான் நிக்கோபர் இந்தியாவோடது தான். பட் ஆனால் கம்பேர்ட் வித் அதை கொஞ்சம் கடல் தாண்டி போகணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ ஒரு ரெக்வஸ்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அந்தமான் நிக்கோபர்ல வந்து இந்த கேபிள் எடுத்துட்டு போகணும், அதாவது இன்டர்நெட் கேபிள் வந்து கடல் வழியா எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு டெண்டர்லாம் விடுவாங்க இல்லையா? யாருமே வரலங்க அந்த டெண்டருக்கு, யாருமே வரல, ஒருத்தர் கூட. ஏன்னா அதுக்கு காஸ்ட் அதிகம், அதுவும் இல்லாம இந்த மாதிரி ஒரு கஷ்டமான வேலையெல்லாம் நம்ம பண்ணணுமா அப்படின்ட்டு ஒருத்தர் பிரைவேட் நெட்ஒர்க்கு, ஏன் நம்ம இவ்வளோ சொல்றோம் இல்லையா, ஜியோ கூட போகல, ஏர்டெல் போகல, வோடஃபோன் ஐடியா, இவங்க யாருமே போகல. ஆனா லாஸ்ட்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிஎஸ்என்எல் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டயே கொடுத்துட்டாங்க ப்ராஜெக்டை நீங்களே பண்ணிடுங்க அப்படின்ட்டு. பிஎஸ்என்எல் சூப்பரா பண்ணி முடிச்சாங்க ப்ராஜெக்டை. எப்படி அப்படின்னா, கடல் வழியா கடலுக்கு கீழே எடுத்துட்டு போயிட்டு அந்தமான் நிக்கோபார்ல எல்லாமே பண்ணிட்டு, இப்போ நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்றாங்கன்னா எப்படி பண்ணுவாங்க, ஒயர் மூலயமா நல்லா இந்த பூமிக்கு அடியில கேபிள்லாம் போட்டு நல்லா பதிச்சு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபார்மர் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இவங்க கடல் வழியா நல்லா இந்த கேபிள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்தமான் நிக்கோபார்ல டவர் எல்லாம் வச்சுட்டாங்க. அப்போ ஒரு இது கொடுக்குறாங்க அனௌன்ஸ்மெண்ட், இந்த மாதிரி இது பண்ணியாச்சு, இப்போ யாரெல்லாம் இது பண்றீங்க, யாரெல்லாம் இங்க சர்வீஸ் கொடுக்க போறீங்கன்னா, அப்போ இருக்கிற எல்லா கம்பெனியுமே ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன், இவங்க எல்லாருமே நாங்க கொடுக்குறோம் நாங்க. ஏன்னா இப்போ இவங்க பிரைவேட் நெட்ஒர்க்குலாம் என்ன தெரியுமா வேலை, அவங்களோட பேண்ட்வித் எடுத்துட்டு போயிட்டு அங்க டவர்ல ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட சர்வீஸை ப்ரொவைட் பண்றது மட்டும்தான் வேலை. பட் முன்னாடி நடந்த வேலை கடலுக்கு கீழே போயிட்டு கேபிளை பதிச்சு அங்க நிறுவனம் என்னத்தனா இந்த மாதிரி இந்த டவரை வந்து நிறுவனம். பட் அதுக்கு யாருமே வரல, ஏன்னா அது அவ்வளோ கஷ்டமான வேலை. ஆனா இப்போ எல்லாமே அங்கே ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சோடனே எங்கள் பேண்ட்வித்தை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோன்ட்டு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, பிஎஸ்என்எல் எந்த லெவல்ல வந்து மக்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே பிஎஸ்என்எல் அதிகாரிகள் சொல்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்களுக்காக சேவை செய்யற ஒரு பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லட்டுமா? அதாவது பிஎஸ்என்எல் இது பண்ணியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பிஎஸ்என்எல் நிஜமாலுமே மக்களுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒரு பொதுத்துறை நிறுவனம் அடிக்கடி வந்து ரேட் ஏறுறது ப்ரைவேட் இதில் தான் வந்து ஏறிட்டு இருக்கு.
பட் பிஎஸ்என்எல் அப்படி ஏறுமான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் கிடையாது. ஏன் நான் சொன்ன முன்னாடியே சொன்ன மாதிரி சில இடத்துல ஃபோர் ஜிலாம் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க, ரோல் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரேட்ஸ்லாம் எதுவுமே ஏற்றலை, அப்படியே தான் இருக்குது. அப்படியே பிஎஸ்என்எல் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான், ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வேலிடிட்டி இருந்ததுன்னா அதை வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸாக மாற்றுறது, சேம் அமௌண்ட் அதே தான். இந்த மாதிரியெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அவ்வளோ சீக்கிரம் ரேட் ஏற்றுறதே கிடையாது. அப்போது நல்லா யோசிச்சு பாருங்க, பிஎஸ்என்எல் எந்த அளவுக்கு மக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இனிமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்னுமா நீங்கள் பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்டாங்க, இல்லை வந்து உங்களை வந்து கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இப்போ நான் சொன்னேன் இல்லையா சில பாயிண்ட்ஸு, இதெல்லாம் எடுத்து அவங்க கிட்ட சொல்லுங்கள். அப்போ தெரியும் அவங்களுக்கு பிஎஸ்என்எல்னா யார் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.